இந்த மூணு விஷயம், நம்ம படுக்கக்கூடிய பாய், தலகாணி அது வந்து கரெக்டா இல்லைன்னா தூக்கி போட்டுடுங்க. யூஸ் பண்ணக்கூடிய வஸ்திரம், அதாவது ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு போயிருந்ததுன்னா, அது பழையதாக இருந்ததுன்னா, அதுக்கு கலர் ஃபேடாக இருந்தால் தூக்கி போட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஸ்லிப்பர், இதை வந்து மெயினாக தூக்கி போட்டுடுங்க. அதுக்கு அடுத்தது இந்த தத்ர நிலையில நான் ஆட்பட்டுட்டேங்க, நான் தொட்டதை துலங்கலை, தத்ர நிலை வந்தா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க போனாலும் மதிப்பு மரியாதை துளி கூட இருக்காது. நான் சாதாரணமா நம்மளை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுவேன், ஆச்சா இவனா அப்படின்ற மாதிரி பேசுற அளவுக்கு வந்துருவோம். எந்த காரியத்தை தொட்டாலும் நான் ஒரு தத்ரன் இல்லாதவங்க, நான் ராசி இல்லாதவங்க அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் வந்துடும் நமக்கே. ஐயோ நம்ம வேணாம், நம்ம செய்ய வேணாம், இதை செஞ்சா நம்மளுக்கு லாஸ் ஆஃப் பே வந்துடும் அப்படின்ற ஒரு பயமும் ஒரு விதமான கலக்கமும் ஏற்பட்டுடும். அப்போ அந்த தத்ர நிலையை வந்து பாத்தீங்கன்னா நம்மளை ஆட்கொள்ளும் போது நம்ம குடும்பமே பாதிக்குது. இப்போ நான் என்னோட போறது கிடையாது இந்த தத்ர நிலை, என் குடும்பத்துக்கே வருது. சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா தலைமுடியை வாரிட்டு பெருக்க மாட்டாங்க, அது அப்படியே சுழண்டுகிட்டே இருக்கும், அந்த இடத்துல தத்ரம் பிடிக்கும். சில வீட்டுல வந்து